ஃப்ரெண்ட்ஸ், N L C துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து ஆயிரத்தி நூற்றி ஒரு வேகன்சியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ N L C இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ ட்ரேடு கேட்டகரிலையும் உங்களுக்கு கிராஜுவேட் கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ ட்ரேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டகரி கொடுத்துருக்காங்க. Fitter, turner, mechanic, so electrician, wireman, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய கேட்டகரியில் வந்து உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு எழுநூற்றி எண்பத்தேழு வேகன்சி வந்திருக்கு. கல்வி தகுதினா நீங்கள் ஐடிஐ வந்து நீங்கள் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ பத்தாயிரத்தி பத்தொம்பது ரூபா வந்து பர் மந்த்துக்கு உங்களுக்கான ஸ்டைஃபனுமே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு மாதம் உங்களுக்கான ட்ரைனிங் வந்து இருக்க போது இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி தான் கிராஜுவேட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் வந்து பாருங்கள், pharmacist category, commerce, so computer science, computer application, business administration, zoology, chemistry, nursing, மைக்ரோபயாலஜின்னு உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி பதினாலு வேகன்சி வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் ஃபார்மசினா பிஃபார்ம் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி காமர்ஸ்னால் பிகாமு, பிஎஸ்சி, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பிசிஏ முடிச்சவங்க, பிபிஏ முடிச்சவங்க, பிஎஸ்சி ஜுவாலஜி, பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சியில் நர்சிங், பிஎஸ்சிலேயே மைக்ரோபயாலஜி, இந்த மாதிரி முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஃபார்மசி கேட்டகரிக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி இருபத்தெட்டு ரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து இருக்கும். அதே மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அந்த குவாலிஃபிகேஷன் வந்து பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப்லைன் மோட்லேயும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். உங்களுக்கு கிராஜுவேட்டுக்கு தனியாக, ஐடிஐக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி விண்ணப்பிக்கும் முறை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பற்றில ஃபஸ்ட்டு வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வரும். அதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷனோட ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீ மேலே காமிச்ச பற்றில அதெல்லாம் இணைச்சி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஆஃப்லைன் மோட்லேயும் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் அக்டோபர். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆஃப்லைன் மோடில் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி செவன் அக்டோபர் வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான அட்ரஸ்மே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டர்லேயும் ஒரு காப்பி வந்து சென்ட் பண்ணணும். அதாவது தபால் மூலமாக விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மெரிட் செலெக்ஷனில் தான் வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஒன் அக்டோபர் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ஆஃப்லைனில் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி செவன் அக்டோபர். அதுக்கப்புறம் சான்றிதழ் சரிபார்ப்பு உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனாக நடக்கும். அது வந்து என்றைக்கு நடக்கும்னா டென்த்து நவம்பர் அன்னைக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து எப்போ நீங்கள் அந்த அந்த பயிற்சியில் வந்து ஜாயின் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் வைஸாகவே கொடுத்துட்டாங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து போஸ்டர்லேயும் சென்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.